இது ஒரு வேதனையிலிருந்து வந்த வணக்கம், உற்சாக வணக்கம் கிடையாது. ட்ரம்ப்பு வரி விதிப்பு போட்டு நாடு அப்படியே ஆடிக்கிட்டு இருக்குது. பேங்க்கில் லோன் எடுத்தவன் எப்படி கடனை கட்ட போகிறேன்னு வேதனை. எக்ஸ்போர்ட்டை சம்பாரித்து நல்லா இருக்கணும்னு நினச்சி பணம் போட்டவனுக்கு வேதனை. இது ஒரு பக்கம். இப்போ ட்ரம்ப்பு கொஞ்சம் எல்லாம் சொல்கிறாங்க, கொஞ்சம் லூசுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா தினம் அந்த ஆள் பேர் இல்லாத பேப்பரே கிடையாது. உலக மகா கிறுக்க மாதிரி இருக்கான் அந்த மனுஷன். அவன் வாயும் பேச்சும் கையும் காலும். ஏன்னா இது வரைக்கும் அமெரிக்கா உலகத்திலேயே பெரிய டெமோக்ராட்டிக் குடியரசு நாடாக இருக்கிற இந்தியாவை சப்போர்ட் பண்ணாங்கன்னா அவன் ஒரு டெமோக்ராட்டிக். இந்தியா பின்னால் பெரிய சப்போர்ட் இருந்தது. என்னைக்கு ட்ரம்ப் வந்தானோ அன்னைக்கே வேட்டு வச்சுட்டான். வேட்டு வச்சு என்னாச்சு? நம்ம இந்தியாவோட அமெரிக்காவோட உறவில் மாபெரும் விரிசல். அந்த விரிசலில் ஆடிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஆல்ரெடி என்ன பண்ணணும்னு தெரியாது. 25% 50% ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா அது பண்ணுறோம். இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே, இதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே புதுசாக ஒரு பாம் விழுக போகுதுங்க. தெரியாது உங்களுக்கு? அமெரிக்கா போட்ட பாம்பை காட்டிலும் ஐரோப்பா கண்டத்திலிருந்து போட வேண்டிய பாம்பு பயங்கரமான பாம்பு. ஆச்சரியமாக படுவீங்க, என்னங்க இது? ஆமாம், ஐரோப்பா கண்டத்தில் இருக்கிற நாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணுற ஸ்டீலு, அலுமினியம், காப்பரு இதுக்கெல்லாம் 2026 ஒரு பயங்கரமான பாம்பு போட போகிறேன். அந்த பாம்பு போட்டான்னா 17,000 கோடி டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். அதுக்கு என்னங்க, ஏங்க திடீர்னு டேக்ஸ் இது வரைக்கும் இல்லாதது? இது டேக்ஸுன்னு சொல்லி காசு சம்பாதிக்க செய்யப்பட்ட வேலை கிடையாது. சுற்றுப்புற சூழ்நிலையை காப்பாற்றுறதுக்கும் அப்புறமே என்னங்க குளோபல் வார்மிங் நடக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி உலகமெல்லாம் என்ன பண்ணுறாங்க, இந்த பூமி தாயை காப்பாற்றணும். குண்டகா மண்டகா ஏகப்பட்ட கார்பன் எமிஷன், அதாவது கரியமல வாயு, கார்பன் டை ஆக்சைடு நிறைய வர்றதுனால பூமி சூடாகி போச்சு, இந்த பூமி தாய் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இது சம்பந்தமாக எந்த நாட்டில் அதிகமாக கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றி எந்த உற்பத்தி பண்ணாலும் அந்த உற்பத்திக்கு மேலே டேக்ஸ் போட போகிறாங்களாம். ஏன்? அவங்களுடைய அணுகுமுறை நல்லா இருக்குது. அங்கே ட்ரம்ப்பு பணம் அடிக்கிறதுக்காக வேண்டி, இந்தியாவிலிருந்து பணத்தை அமுக்கிறதுக்காக வேண்டி, வளர நாடை அமுக்கிறதுக்காக வேண்டி அவன் பண்ணான்னா, இந்த பக்கம் என்ன பண்ணுறாங்க? ஐரோப்பா கண்டத்தில் இல்லைங்க, அது மாதிரி எங்கள் டேக்ஸ்லாம் பண்ணல, நீங்கள் தயாரிக்கக்கூடிய ஸ்டீலுக்கு ஏகப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு வெளியே வரதுனால பூமி மாசுபடிஞ்சு அதிகமாக போச்சு. அதனால் நீங்கள் அதுக்கு ஏதாவது மாற்று வழி பண்ணால் ஒழிக 2026 நீங்கள் இது வரைக்கும் அனுப்புகிற, அதாவது இது வரைக்கும் ஏற்றுமதி பண்ணுற மொத்த தொகை வந்து 85,000 கோடிங்க. அதுக்கு இந்த கார்பன் வரின்னு சொல்லி, அதாவது கரியமலம் அதிகமாக வெளியே தள்ளுறதுனால மாசுபடியாமல் இருக்கிறதுக்கு ஒரு வரியை போட்டு அந்த வரி 17,000 கோடி போட போகிறான்றது புது பாம்புங்க. ஐரோப்பா பாம்பு இது, அமெரிக்கா பாம்பு பற்றி தெரியும் உங்களுக்கு. இப்போ தப்பிக்க முடியும், இதுலேருந்து நிச்சயம் தப்பிக்க முடியும். என்ன சொல்கிறான் அவன்? ஐயா, பசுமை நிறைந்த நினைவுகள், பாடித்திருந்த பறவைகள் இருக்கிற அருமையான நாடு இருக்க, மரத்தை வெட்டுற, நீ மரத்தை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு உயிர் கொடுக்குற காலையில் முதல் சுவாசமே அவன் கொடுக்குறதான் அந்த மரம், மரம் கொடுக்க தாய், அதை நீ வெட்டுறதுனால பசுமை இழந்ததுனால நல்லா கேட்கணும், கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்து உனக்கு ஆக்சிஜன் கொடுக்குற தாயை வெட்டிட்டியே, அதனால சுற்றுப்புற சூழல் மாசமாக போனதுனால என்ன பண்ணாங்க, நீ அதுக்கு சாதகமாக ஏதாவது நல்ல வேலை செய்ய, அல்லது கார்பன் டை ஆக்சைடு எமிஷன் இல்லாத ஸ்டீலை உற்பத்தி பண்ண முடியுமா, அலுமினியத்தை உற்பத்தி பண்ண முடியுமா, காப்பரை உற்பத்தி பண்ண முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லி 5-6 வருஷம் ஆச்சு. இவங்க என்ன கேட்குறாங்க, இன்னும் 2 வருஷம் தள்ளி போடுங்க பிச்சை, <laughs> நான் எங்கள் அம்மா வெட்டுறேன், என்னை விட்டுரு. ஆ சரிப்பா 1 வருஷம் இல்லைங்க, வளரும் நாடுகள்ங்க, எங்களுக்கு வழி இல்லைங்க, இன்னும் 2 வருஷம் அப்படி பிச்சை கேட்டு பிச்சை கேட்டு என்ன பண்ணோம், பிச்சை கேட்குற அந்த பக்கம், மரத்தையும் வெட்டுறோம் இந்த பக்கம். அவன் என்ன சொல்கிறான், பிச்சை கேட்குறீங்களப்பா, சரிப்பா சுற்றுப்புற சூழல் நல்லா இரு, நல்லா ஆக்கு, நிறைய மரம் வை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னான்னா ஓகேங்கன்னு சொல்லிட்டு வெட்டோ வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த சமுதாயத்தில் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பங்கு இருக்குது. நாடு நல்லாகணும், ஊர் நல்லாகணும்னு சொன்னால் நம்மளோட பங்கு இருக்குது. அது இல்லாமல் மோடி செஞ்சார், ஸ்டாலின் பண்ணாருன்னு யாரும் குறை சொல்லி லாபம் கிடையாது.
இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, நல்லா கேட்கணும். 2026-இல் ஐரோப்பியா போடக்கூடிய புது பாம்பில் மாபெரும் இழப்பு வரப்போகுது. ரெண்டாவது இழப்பு. பங்கு சந்தை கீழே போகும், இண்டஸ்ட்ரி கீழே போகும், வேலை அதிகரிக்கும், லே ஆஃப் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம உற்பத்தி பண்ணுற இந்த பொருள்களை அவன் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லாமல் வாங்குறதுக்கு தடை போடுறதுனால அது மாதிரி டேக்ஸ் கட்டினா நமக்கு அதாவது வியாபாரம் பண்ண முடியாது. இது ஒரு சூழ்நிலையா? இப்போ என்னங்க, நம்ம நாட்டில் தான் இந்த ப்ராப்ளமா? எல்லா நாட்டிலும் இருக்குது. ஆனால் அவன் அருமையான பரிஷ்காரம் வச்சுருக்கான். எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நியூசிலாந்தில் என் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், டாக்டர் குருசங்கர்னு ஒருத்தர். மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலேருந்து அங்கே போய் செட்டில் ஆகிட்டார். இப்போ அவர் அங்கே பிஆராக இருக்கிறார். நான் இதை பற்றி பேசினேன் அவர்கிட்ட. பேசினோன்னு என்ன சொன்ன தெரியுமா? எங்கள் ஊர்லங்க, இப்போ அவருக்கு நம்ம ஊர் போயிடுச்சு, அவங்க ஊரா, எங்கள் ஊருன்னா அவர் நியூசிலாந்து ஊர். அந்த ஊரில் ஒருத்தன் வீடு கட்டணும்னா ஒரு வீட்டில் எத்தனை பேர் தங்கியிருக்காங்களோ அத்தனை பேர், உதாரணத்துக்கு 10 பேர் இருக்கான் வச்சுங்களேன். 10 பேருக்கு, நல்லா கேட்கணும், 10 பேருக்கு தேவையான மரங்கள் அவன் உற்பத்தி பண்ணுறதாகவோ மரங்களை வந்து வளர்க்குறதாகவோ அல்லது மரங்களுக்காக செலவு பண்ணுறதாகவோ டாக்குமெண்ட் கொடுத்தாலும் ஒழிய வீடு கட்ட முடியாது. யாராவது புதுசாக இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னா அவங்க இத்தனை ஏக்கரில் மரம் இருந்தால் ஒழிய அவனுக்கு பெர்மிஷன் கிடையாது. ஏன்னா இவன் வந்து கார்பனை தள்ளுவான் மேலே, அதுக்கு காம்பன்சேட் பண்ணுறதுக்காக வேண்டி மரம் இருக்கணும்னு சொல்லி என்ன பண்ணாங்க? எப்படிங்க நாளைக்கு வீடு கட்ட போகிறேன் மரம் வளர்க்க முடியும்? ஆஹா, அவனுக்கு மூளை இருக்கும்ல. இது மாதிரி 500, 1000, 2000, 50,000 ஏக்கரில் மரத்தை வச்சு வளர்த்து, நல்லா கேட்கணும், அது மாதிரி ஒரு பிஸ்னஸ் இருக்குங்க. மரத்தை வளர்க்குறாங்க. நீங்கள் வந்து ஒரு 500 மரம் வைக்கணுங்க. அந்த முதலாளிகிட்ட போவீங்க, ஐயா எனக்கு ஒரு 500 மரம். உடனே என்ன பண்ணுவார், 500 மரத்துக்கான பணத்தை போட்டு இந்த 500 மரத்துக்கு பணத்தை வாங்கிட்டு இந்த 500 மரம் இவருக்கு சம்மந்தப்பட்டது. சுபாசன் வீடு கட்டுறாருங்க, 500 மரம் உடனே கட்ட முடியாது, உடனே வளர்க்க முடியாது, உடனே மரம் வராது. என்ன பண்ணலாம், யார் வளர்க்குறானோ அவன்கிட்ட போய் காசை கொடுத்து அந்த பில்லை வாங்கிட்டோம்னா அது வந்து நெட்டில் போயிடும், ஏமாற்ற முடியாது. நம்ம ஊரில் தான் கள்ள சொல்ல கஷ்டமாக இருக்குது. அதுலேயும் மேனேஜ் பண்ணுவாங்க நம்ம ஊரில். மரம் வளர்த்ததாக, மரம் கொடுத்ததாக, மரம் இருந்ததாக. ஏன்னா அப்போ இது பேசுனா அசிங்கமாக இருக்கு நம்ம ஊரில். அது மாதிரி அங்கே ஒரு இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அவனுக்கு வந்து 10 லட்சம் மரம் இருக்கணும். அந்த 10 லட்சம் மரம் வளர்த்துருப்பாங்க எங்கள் ஊரில், யாரோ ஒருத்தன் வளர்த்துக்கிட்டு இருப்பேன். காசை கொடுக்க வேண்டியது 10 லட்சம் மரம் இவன் பேரில் எழுதிடுவாங்க. இதை கொண்டு போய் டாக்குமெண்ட் காமிச்சோன்னு பெர்மிஷன் கொடுப்பாங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அதாவது ஒரு சிஸ்டம், அதாவது பூமி தாயை காப்பாற்றணுன்றதுல வந்து வெளிநாட்டுக்காரருக்கிற பங்கு அதிகம். அவன் வந்து வளரும் நாடுகளுக்கு உதவி பண்ணால் கூட, கொஞ்சம் டிலே பண்ணால் கூட, அவன் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கிறான், உணர்வுபூர்வமாக இருக்கிறான். என் பூமி தாய், இந்த மரம் என்னுடைய பங்காளி, அவன் இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் அவன் ஒன்று புரிஞ்சுக்கிட்டான் அவன். அதனால் இப்போ 2026 பாம்பு விழ போகுது. அந்த பாம்பு விழுகிறதுக்கு முன்னால் எதாவது செய்ய முடியுமா? எல்லாரும் சேர்ந்து செய்ய முடியுமா? அரசாங்கம் செய்யுமான்றது கேள்விக்குறி. ஆனால் ஏன் சொல்கிறேன், ஒவ்வொரு மரமும் உன் உயிர்னு நினச்சிக்கிட்டு மரத்தை காப்பீர் உன்னை காப்பீர், மரத்தை காப்பீர் நாட்டை காப்பீர் அப்படின்னு நினச்சிட்டு ஏதாவது செய்ய முடியும் செய்யுங்கப்பா. செய்யலைன்னா கர்ம பூமி நம்ம தலையெழுத்துன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறத வேற என்ன செய்ய முடியும்? ஓகேங்க, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.